ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி முத முதல்ல டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்கி படத்தோடைய ரிவ்யூ. ஸோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் ஏன் இவ்வளோ டிலேயாக வீடியோ போட்டேன் அப்படின்னா நாலரை மணிக்கு ஷோ தான் எனக்கு வந்து கிடச்சி டிக்கெட்டு. ஸோ அந்தளவுக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன் முதல் எடுக்கிறதுக்கு. ஸோ பார்த்துட்டு வந்தேன். நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பேசணும். ஸோ தரமான ஒரு உலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன் அவர்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரை நம்ம ஒரு தோற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது இப்படி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து மொதல் இருந்தது. ஆனால் நீங்கள் படம் பார்க்கும் பொழுது கமல் ரசிகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்ருக்கு. அது என்ன அப்படின்னா ஆளவந்தான் நந்து அந்த கேரக்டரை ரீக்ரியேட் பண்ணியிருக்கார் டேரக்டரு. ஐயோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, பயங்கரமான ஒரு சுப்ரீம் வில்லனாக சுப்ரீம் யாஸ்கின் கேரக்டரில் கமல்ஹாசன் அவர்கள் பின்னி பெடல் எடுத்திருக்கார் அப்படிங்கிறது தான். அதாவது தெலுங்கானாலே எழுதிட்டாங்க கமல் படத்தில் டிக்கெட் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெலுங்கானாலேயே கமல்ஹாசன் படம் அப்படின்ற மாதிரி கல்கி எழுதுறாங்க. அப்படிங்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் சுப்ரீம் யாஸ்கினுடைய பயங்கரமான பிளானிங் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் டு எண்டு கமல் சாரோடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அவரை நோக்கி தான் படம் வந்து நகர்கிறது. ஸோ அதனாலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரை வந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ உலக நாயகன்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. முதல் பாதியில் ரெண்டு நிமிஷம், கிளைமேக்ஸில் ஒரு ரெண்டு நிமிஷம் மேக்ஸிமம், சரிங்களா? அவ்வளோதான் வந்து ஷார்ட்டு. ஸோ முதல் பாதியில் வந்து ரொம்ப இன்ட்ரூகிங்காக அவரை வந்து காட்டுறாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கொடூரமான ஒரு வில்லனாக தன்னை கொல்ல வந்திருக்க ஒரு சயின்டிஸ்ட்டை தூக்கி நிப்பாட்டி ஒரு ஸ்டண்ட் பண்ணுறாப்புல. ஸோ அவரை சுற்றி உலகங்கள் அப்படியே பறந்து கொண்டிருக்கிறது. அவரை கால்லாம் இல்லை, அப்படியே ஞானி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சுவில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ அடி தூள் கிளப்பிட்டாரு. என்னடா அது இந்த கெட்டப் தானா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை காட்டும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த ஒரு ஃபீலிங்கை வந்து நம்மளால் வந்து விவரிக்க முடியாது. நீங்கள் போய் பார்த்தா தான் வந்து தெரியும். ஆ ஒரு விஷயத்தை உள்ளே செலுத்தும் போது கமல்ஹாசன் அவர்களுக்கு அந்த கேரக்டரை அப்படியே உள் வாங்கி அவருடைய அந்த வயதான தோற்றம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸில் மாற்றி இப்போ கமல் சார் எப்படி இருக்காரோ அதே மாதிரி ஒரு கெட்டப்பை கொண்டு வந்து சரியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஆளவந்தான் நந்து வந்து கர்ஜித்து பூமியை நான் அதிர வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஷாட்டு, ஒரே ஒரு டைலாக் தான், சும்மா பின்னி பிளெடுத்திருக்காப்புல. அதுவும் இல்லாமல் எல்லா படம் முடிஞ்ச பிறகு தான் போஸ்ட் கிரெடிட்ஸில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் இது வந்து வில்லன் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் இந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். அவருடைய ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு சீன் தான், ஓகேங்களா? ஆனால் செகண்ட் பார்ட்டில் இவர் தான் லீடு. படம் ஃபுல்லும் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இவருடைய ரெஃபரன்ஸ் தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது இதிகாசங்களையும் இப்போ இருக்க சயின்ஸ் ஃபிக்ஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை சூப்பராக பண்ணியிருக்காரு நாகஸ்வின். அவருடைய சில விஷயங்கள் வந்து இருக்குது இந்த படத்தில் வந்து அப்படியே பக்காவாக அப்படியே மிரண்டோமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கங்கே குளறுபடிகள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் வந்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து டவுன் ஆகுறப்ப டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட் வந்துடும். அதுவும் குறிப்பாக அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் பிரபாஸுக்கும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் அப்படிங்கிறதே பயங்கரமாக இருக்குது. அதாவது பிரபாஸ்க்கு ஈக்குவலாக அமிதாப் பச்சன், அமிதாப் பச்சன் ஈக்குவலாக பிரபாஸா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து உசுரை கொடுத்து ஃபைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மேஜரான போர்ஷன் வந்து கிராஃபிக்ஸ் ஒர்க் அப்படின்றதுனால அந்த இன்னோவேஷன் இன் நாகர்ஷினுடைய வேர்ல்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அதாவது கமல்ஹாசன் அவர்களை பார்க்க போகும்போதே ஒரு உத்தரவு வாங்கிட்டு ஒரு பெரிய ஏதோ வந்து மேலே தூக்கிட்டு போகுது, இந்த மாதிரிலாம் பயங்கரமாக, அதாவது இந்த உலகத்தை வேற எங்கேயும் நீங்கள் கற்பனை கூட பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தை வந்து காண்பிருக்கார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ பயங்கரமான ஒரு கேரக்டருடைய ஒவ்வொரு கேரக்டரும் வந்து ஒரு சின்ன கேரக்டர் வந்தாலும் அவங்களுக்கான அந்த ப்ரெசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் expect one character Disha Patani. அவங்க எதுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது தெரில. அவர் வந்து கடன் வாங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக, நீ எப்போ கொடுக்க போகிற காசை அப்படின்ற மாதிரி வந்து ஏமாற்றி அவர் போகிற மாதிரியும் செல்ஃபிஷ் பர்சன் மாதிரியும் பிரபாஸை வந்து காட்டுறாங்க. ஆனால் பிரபாஸுக்கு இந்த படம் பாகுபலி இல்லை எந்த படமாக இருந்தாலும் சரி இவருக்கு வந்து இது பெஸ்ட்டான படமாக இருக்குங்க. இது நடித்ததிலே இவர் வந்து இந்த பெஸ்ட்டான ஒரு படம். ஏன்னா அவ்வளோ நெகட்டிவ் ஷேடாக வந்து காமிச்ச பிரபாஸை திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டுன்னு ஒன்று நடந்து, அது நீங்கள் படத்தில் பாருங்கள், இல்லாட்டி ஸ்பாயிலர் ஆயிரும். அப்படியே பாசிட்டிவாக மாறி அமிதாப் பச்சனுக்கும் பிரபாஸ்க்கும் என்ன ரிலேஷன் அப்படின்றத காமிச்சு, ஸோ இப்போ இருக்கிற கதைக்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு தொடர்பை வந்து உருவாக்கி அதில் அர்ஜுனன், கர்ணன் மற்றும் அஸ்வதம்மா அந்த கேரக்டருக்குள்ளே நடக்கிற ஒரு கான்செப்டை இப்போ ப்ரெசண்ட்டில் மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரிஸ்டிக்கில் அது எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை உலகத்தை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக உருவாக்கியிருக்காரு. இதே எப்படா யோசிச்ச அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கமல் சார் சொன்னதான் நான் வருது எனக்கு. இந்த டைரக்டர் வந்து என்கிட்ட கதை சொல்லும்போது விஷனரியா பேப்பரே இல்லை, அவன் எப்படி பார்த்தான் அந்த உலகத்தை அப்படிங்கிறத எனக்கு காட்டும் போது எனக்கு வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ வேற மாதிரிங்க. அப்புறம் கமல் சாரை தொடணும்னா ஒரு ரெண்டு லேயர் ப்ரொடக்ஷன், அதுக்கு தாண்டி காவலாளிகள் கிட்டத்தட்ட. ஸோ இப்போ ரெண்டு பிளே ரெண்டு இதை உடிச்சிட்டு உடச்சிட்டானுங்க. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தன் சொல்லும்போது கமல்ஹாசன் அவர்கள் நோ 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 இனிமேல் நான் தாண்டா இறங்குவேன் அப்படின்ற மாதிரி செகண்ட் பார்ட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டார். So it's going to be Prabhas versus Kamal Haasan இந்த செகண்ட் பார்ட் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்னொன்று விஜய் தேவரகொண்டா அவர் தான் வந்து அர்ஜுனன் அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. பிரித்து மேய்ஞ்சிருக்காப்புல. ஆள் பார்க்குறதுக்கு தான் வந்து கொஞ்சம் இதாக இருந்தாலும் அவருடைய கெட்டப் எல்லாம் நல்லா இருக்குது. துல்கர் சல்மான் வந்து பிரபாஸோடைய கேரக்டராக, அப்பாவோட கேரக்டராக வந்துட்டு, அதாவது அவரை எடுத்து இது பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பையன் ஒரு கேரக்டர் பண்ணிவிட்டு கடைசி பிரபாஸை போட்டு கொடுக்கறதுக்காக இவர் வந்து பிளான் பண்ணும்போது பிரபாஸ் இவரை போடுறாரு அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்ததெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு. தீபிகா படுகோன் வழக்கம் போல் அவங்களுடைய ஆக்டிங் வந்து நம்ம சொல்லவா வேணும். ம் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்து கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு செமையாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துலேயே நமக்கு வந்து சில காமெடி அப்படின்ற பேரில் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ட்ராக் ஆகுது. இந்த பிரம்மானந்தம் வர சாங் சீன்ஸ்லாம் கொஞ்சம் அப்படியே டைல்யூட் ஆகுது. ப்ளஸ் பிரபாஸ் அந்த இன்ட்ரோ சீன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ரொம்ப அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் கொடுத்து நான் வந்து தூங்கிட்டு இருக்கேன், நான் ஃபைட் பண்ண மாட்டேன், நான் ஏஞ்சி இருக்கேன், ஏஞ்சி போக மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அடம் பிடிக்கிறேன் நீ அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த போர்ஷன்ஸ்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் வந்து பெஸ்ட் மூவி. இன்னொரு ஒரு கேமியோ நீங்கள் வந்து மிரண்டுருவீங்க. அதுவும் நம்ம ராஜமௌலி அவர்கள் வந்து உள்ளே வந்துட்டு பிரபாஸ் வந்து கால் ஷீட் கேட்குற மாதிரி, ஓ இந்த ஆள் அஞ்சு வருஷம் லாக் பண்ணிடுவான் நம்மளை, போடா போடா அப்படின்ற மாதிரி. அப்புறம் நம்ம ஃபியூச்சரிஸ்டிக் வெஹிக்கிள் புஜ்ஜி கண்டிப்பாக பேசி ஆகணும். ஸோ லாஸ்ட்டாக அந்த பவர் புஜ்ஜி, அதாவது மொதல் வந்து டம்மி புஜ்ஜி, அதை வந்து அடி வாங்கி நம்ம அஸ்வதாமா வந்து தூக்கி போட்டு மீச்சிருவார். அடுத்து அஸ்வதாமாவே மிரள வைக்கிற மாதிரி புஜ்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரீலோடட் வெர்ஷனில் வரும். அது வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த படத்தை வந்து நீங்கள் சினிமாட்டிக்காக பார்க்கும் பொழுது தான் நான் சொல்வதெல்லாம் வந்து புரியும். இப்போ கேட்கும்போது என்னடா அது இப்படி இப்படி இருக்கு போல, அப்படி இப்படி இருக்கு போலன்னு இருக்கும். ஆனால் ஒன் டைம் நீங்கள் போனீங்கன்னா இந்த படம் சரியான என்ஜாய்மெண்ட், அதுவும் த்ரீ டியில் பாருங்கள் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஐமேக்ஸ்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இந்த படத்துக்கு அவங்களே கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. த்ரீ டி டூ டி சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய இடத்துல ஐமேக்ஸ் ஷோஸ் வந்து இன்றைக்கி ப்ராசஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸும் வந்து வந்துச்சு. எந்தளவு உண்மை அப்படிங்கிறது தெரில, நிறைய வெப்சைட்ஸில் நான் வந்து பார்த்தேன் அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல் ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் கல்கி வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. குறிப்பாக கமல் சாரோடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு சரியா, அது வந்து நம்ம மறுக்கவே முடியாதுங்க. அப்புறம் வந்து மெயினாக கமல் சாருக்கு பிரபாஸுக்கும் அடுத்த ஒரு லீடு வந்து வச்சு லாஸ்ட்டாக இந்த கிளைமேக்ஸில் கமல் சார் வந்து அந்த ஒரு கர்ஜிக்கும் குரலில் பேசும் பொழுது தேட்டரே வந்து பார்த்தீங்கன்னா அலறிடுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஸ்க்ரீனை வந்து ஹோல்டு பண்ணி கமல் சார் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good அப்படிங்கிறது தான் பக்கா top notch. Kamal sir as an ஆக்டராக அந்த இடத்துல டெலிவர் பண்ண அந்த ஒரு டைலாக் டெலிவரி, அவருடைய அந்த டைலாக்குடைய மாடுலேஷன், கொக்கா மொக்கா எத்தனை பேர் வந்தாலும் உலகநாயகன் உலகநாயகன் தான்டா அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ண வச்சிட்டார் அப்படிங்கிறது. அடுத்து இந்தியன் டூ சும்மா நைன் மில்லியன்ஸ் வியூஸ் தாண்டி வியூ இது ட்ரெய்லர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிங்கப்பூர் போகிறாங்க, அடுத்து மலேசியா போகிறாங்க இருபத்தெட்டாம் தேதி. ஸோ இந்த மாதிரி பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அப்புறம் ஆனந்த விகடனில் சங்கர் சாரோட என்ட்ரி வந்து வந்துருந்துச்சு. ஸோ கமல் சார் எப்படி வந்து இந்த படத்துக்கு நாங்கள் மேக்கப் டெஸ்ட் எடுத்தோம், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. டைம் கிடச்சா பாருங்கள். ஏற்கனவே நிறையா டிஸ்கஸ் பண்ணது தான் அதில் நம்ம. பட் அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் கமல் சார் வந்து இந்த படத்துக்கான உழைப்பு அப்படிங்கிறது வேறு எந்த படத்துக்குமே போடலை. இந்தியன் டூக்கு, த்ரீக்கு, இந்தியன் ஒன்னுக்கு இந்த மூணு படம் அவரோட லைஃப்லேருந்து தூக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உழைப்பு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ராப்பகலாக உழைத்திருக்கிறார். அதாவது முதல் ஆளாக செட்டுக்கு வரவரும் கடைசி ஆளாக செட்டை விட்டு போவரும் வந்து கமல் சார் தான். அந்த ஒரு டெடிகேஷன் தான் இந்த படத்தை நான் வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அடுத்து இந்த சீமான் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த குடி விஷயத்தில் வந்து அளவா குடி, என்னென்ன நீங்கள் உட்காந்து ஊற்றி கொடுங்கண்ணே உட்காந்து அப்படின்ட்டு. ஊற்றி கொடுக்குறதுக்கு நாங்கள் வந்து ஆள் கிடையாது. அதாவது சில பேர் வந்து புரிஞ்சுக்கணுங்க, இப்போ டிஎம்கேக்கு மொத்தமாக போயிட்டாரு, இது பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்கிறவனுங்க நீ முத ஒழுங்காடா அப்படிங்கிறத பார்க்கணும், சரியா? இவர் சொல்கிற கருத்தை வந்து பிடிக்கல அப்படின்னா பிடிக்கல அப்படின்னு சொல்லி, இல்லை பிடிச்சிருக்குன்னு சொல்லி, அதை விட்டு வந்து கேவலம் விமர்சிப்பது அப்படிங்கிறது தவறு. நான் ஏன் சொல்கிறேன்னா, சீமான் வந்து விஜயகாந்த் அவர்களை தரக்குறைவாக பேசியிருக்காரு ஒரு காலகட்டத்தில். அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயகாந்த் என்னமோ வந்து பயங்கரமான ஆள் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ பேசினாருங்க பச்சோந்தி. அப்போ இதுக்கு பேர் என்ன? நீ அப்படியே ஒருத்தனை கேவலமாக தரக்குறைவாக பேசிட்டு உடனே மாறுற அப்படிங்கிறப்ப அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களை கேட்டால் அதுக்கெல்லாம் கேள்வி வராது, <laughs> சிரிச்சிட்டு போயிட வேண்டியதான் உங்கள் ஸ்டைலில் அப்படிங்கிறது தான். ஸோ அப்புறம் அவங்க அவருடைய வண்டு ஒன்று இருக்கே பக்கத்துலேயே சுற்றிட்டு கிடக்கும்ல, அந்த சாட்டையா வேட்டையா துரைமுருகன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ போடுறேன்ற பேரில் இந்தியன் தாத்தா கெட்ட போட்டு பள்ளி இழிக்குது, அது இழுக்குது, இது இழுக்குதுன்னு. டேய் மொத நீ மொத கெட்ட போடாமையே நீ வந்து கொடூரமாக தான் இருக்க பார்க்குறதுக்கு, நீ எல்லாம் பேசலாமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, சரியா? அது ஒன்று. அப்புறம் நிறையா விமர்சனங்கள் இந்த சரக்கு மேட்டரில் அளவா குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து வேறு மாதிரி கேட்டு இவனுங்க வேறு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை ஃப்ரேம் பண்ணுறானுங்க அப்படிங்கிறது தான். அவர் சொன்னது வந்து படிப்படியாக குறைக்கணுங்கிறது எந்த மடப்பைய காதுக்கும் உழவ, சரியா? அது அறிவுக்கும் எத் எட்டலை அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அடுத்து மணிரத்னம் அண்ட் சங்கர் ஒரு விஷயம் வந்து கமல் சார்கிட்ட ஒரே பேட்டர்னில் வந்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சம்திங்ஸ் வந்து கமல் சார் பண்ணுறதை எல்லாரும் பண்ணலாம், but many things Kamal sir பண்ணுறதை யாரும் பண்ண முடியாது அப்படிங்கிறத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருந்தாங்க. அது வேற மாதிரி இருந்தது. அடுத்து ஸ்டாண்டிங் அவேஷன், இந்த படத்தை முடிச்சு நாகஸ்வின் பேர் வரும் பொழுது கமல் சாரோடைய அந்த கெட்டப்லாம் போட்ட பிறகு அவருக்கு விழுந்த அந்த கைத்தட்டல் மரண மாஸ் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் ஆகஸ்டில் ஷூட்டிங் முடிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் ரிலீஸுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சுவாரஸ்யமாக சந்திப்போம். அது வரைக்கும் குட்.